Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதனால் இனிமேல் நம்மளோட சேனலில் தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபியாக நிறைய ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் போன தீபாவளிக்கு 1 கிலோ ரேஷன் அரிசியில் எப்படி murukku மாவு ரெடி பண்ணி murukku பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயில்டான வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அந்த வீடியோக்கு. அதில் ஒரு சிலர் கேட்டது என்ன அப்படின்னா, எங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரி murukku recipe சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த வருஷத்தோட முதல் தீபாவளி ரெசிபியாக நம்மளோட சேனலில் இன்ஸ்டன்ட் murukku, எல்லோரும் ஈஸியாக பண்ணுற மாதிரி இன்ஸ்டன்ட் murukku எப்படி வந்து நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஈஸியாக பண்ணலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம murukku பண்ணுறதுக்கு உளுந்து சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக பொரிக்கடலை சேர்த்து பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப் அளவுக்கு பொரிக்கடலை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். பொரிக்கடலை வந்து நம்ம வறுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ஜல்லடைக்கு மாற்றிட்டு இது கூட நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இடியாப்ப மாவு இருக்குது பார்த்தீங்களா, பாக்கெட் மாவு இல்லைன்னா நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் பொரிக்கடலை அளந்தோமோ அதே கப்புக்கு 2 கப் அளவுக்கு எடுத்துகிட்டு நம்ம ஜல்லடையில் போட்டுட்டு நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பொரிக்கடலையில் உள்ள அந்த குருணையெல்லாம் தனியாக வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து முறுக்குக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த மாவு கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் நான் வந்து போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளையள் இல்லைன்னா கருப்பு எள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகம். உங்ககிட்ட ஓமம் இருந்துச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம murukku சுடுறதுக்காக வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதிலிருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து அந்த மாவோடு சேர்த்துக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கையால் மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால கையில் வந்து சுற்றும். நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா அந்த எண்ணெய் வந்து எல்லா மாவுலையும் படுற மாதிரி கையால் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கல, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். சுடு தண்ணியெலாம் ஊற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியை ஒரே நேரமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு இந்த மாவை நல்லா பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து murukku நல்லா வரும்.
இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைவோம் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் தளர்வான பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம murukku அச்சில் போட்டு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் நல்லா பிசைஞ்சாதான் உங்களுக்கு வந்து murukku அச்சில் போட்டு murukku பிழியும் போது அது பாதியில் கட் ஆகாமல் கரெக்டாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் murukku மாவு பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சிட்டு அந்த அச்சில் வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு இல்லைனா ஒரு துணியை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா காயாது. அடுத்ததாக murukku பிழியறதுக்காக இந்த தேன் குழல் அச்சு, அதாவது 3 கண்ணு இருக்கிற அச்சு வந்து எடுத்திருக்கேன். மாவு வைக்கிறதுக்கு முன்னால் murukku குழலில் உள்ள எல்லா பக்கமும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் தடவிட்டு மாவு வந்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு murukku பிழியும் போது கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த தட்டோட பின்பக்கத்தில் நான் லைட்டாக எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து murukku பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஈஸியாக வருது பாருங்கள். இப்போ நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு வந்து அப்படியே எண்ணெயிலே நீங்கள் வந்து murukku புளிய தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக கூட பிழிஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 தட்டில் புழிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 2-3 தட்டில் ஃபஸ்ட்டே ரெடியாக புழிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம murukku சுட ஆரம்பிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறமா murukku எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் சின்ன கடாய் யூஸ் பண்ணுறதுனால ஒரு ஒரு முறுக்காக சுட்டு எடுக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 murukku கூட மொத்தமாக போட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த murukku வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு செவந்து வராது. அதனால் கொஞ்சம் அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதும் நீங்கள் வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அதே மாதிரி murukku எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா தீயை கூட்டவோ குறைக்கவோ செய்யாதீங்க. ஒரே டெம்பரேச்சரில் இருந்தால் தான் murukku வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு murukku வந்து கடுக்கடுன்னு வரும். பாருங்கள், நம்மளோட இன்ஸ்டன்ட் murukku சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி. பிகினர்ஸ் கூட நீங்கள் வந்து தயங்காமல் பண்ணலாம். உங்களுக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ரொம்ப சூப்பராக வரும். murukku வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.